ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி மிஷனோட ரெஸ்பான்ஸ், ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப பிரமாதமாக எல்லா இடத்துலேருந்தும் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முதல்ல எல்லாருக்கும் நன்றி. படம் ரொம்ப எங்கேஜிங்காக இருக்குது. ஆக்ஷன் பற்றி அவ்வளோ ஹைலைட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் டீமுக்கே முதல்ல ஒரு ஹாப்பியான மொமெண்ட். ஸோ இந்த ஒரு ஃபெஸ்டிவலில் உங்கள் எல்லாரையும் மிஷன் மூலியமாக சந்தோஷப்படுத்துனதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய பேர் படத்தை பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ நீங்கள் எல்லோரும் படத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு எங்கேஜிங்கான எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக இந்த படம் கொடுக்கும். எல்லா ரிவ்யூவர்ஸுக்கும் என்னுடைய நன்றிகள். ஏன்னா இந்த நேரத்தில் இப்படி ஒரு பெரிய நிகழ்வில் நீங்கள் இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாம் அவ்வளோ அழகாக ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. அண்ட் பப்ளிக் ரெஸ்பான்ஸ் எல்லா இடத்துலையும் ரொம்ப நல்லா கொடுத்ததுக்கு முதல்ல நாங்கள் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறோம். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த படத்துக்கு. Because ஒவ்வொரு சீனும் நீங்கள் பார்க்கும்போது இந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் it was very physically tasking. But இன்றைக்கி அதோட அப்ரிஷியேஷன் கேட்கும் போது அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. Thank you so much. And Lyca ப்ரொடக்ஷன்ஸுக்கு நன்றி. இந்த டைமில் படத்தை கரெக்டாக கொண்டு வந்ததுக்கு அவங்களுக்கு நன்றி. அண்ட் விஜய் அஃப்கோர்ஸ் அவர் தான் கேப்டன் ஆஃப் the ship. அவரோட விஷன் இன்றைக்கி கன்வெர்ட் ஆகி உங்கள் எல்லாரையும் எங்கேஜிங்காக வச்சிருக்கு இந்த படத்தின் மூலம் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போது ஒரு பப்ளிக் ரெஸ்பான்ஸ் ஒவ்வொரு இடத்துலையும் I just want to go meet the audience and see how they react. Because நாங்கள் எதிர்பாராத இடத்துலலாம் பயங்கர கிளாப்ஸ், பயங்கர ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல கதையை நீங்கள் எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த விதத்தில் மிஷனையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I'm really really happy for it.
Sir, ஒருத்தங்க வந்து நாங்கள் ரிவ்யூ எடுக்க போகும்போது ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, சார் டிக்கெட் விலை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்களா எல்லா மூவியையும் நாங்கள் பார்ப்போம். ஏன்னா இப்போ பொங்கலுக்கு வந்து 7 மூவி வந்திருக்கு. ஸோ இப்போ பொங்கலோட ஹாலிடேஸ் என்பது 4 டேஸ் தான். ஸோ அவங்க வந்து ஒரு நாளைக்கு 2 ஷோ கூட பார்க்க தயாராக இருக்கிறோம். ஆனால் டிக்கெட் விலை வந்து கொஞ்சம் ரீசனபுளாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
இல்லை, நிச்சயமாக. ஏன்னா டிக்கெட் மட்டும் இல்லை, அது உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்களோட மற்ற பாப்கார்னாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க சேரும் போது ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டாக தான் வந்துடுது. பட் I think இதுக்கான முயற்சியை வந்து production, I think producer council and திரையரங்க உரிமையாளர்கள் வந்து அதுக்கான சரியான முடிவை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா as a actor and as a creator நாங்கள் வந்து படத்தை நல்லபடியாக ஒரு படத்தை உங்களுக்கு வந்து உங்களை மகிழ்விக்கிற மாதிரியான ஒரு படத்தை கொடுக்கணுன்றது தான் எங்களோட ஒரே குறிக்கோளாக இருக்குது. அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கறதும் சரி, அதை கரெக்டான விதத்தில் வந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதும் சரி, அதை I think producer and the theatre உரிமையாளர்கள், சங்க உரிமையாளர்கள் தான் அதை பற்றி டிசிஷன் எடுக்கணும். கண்டிப்பாக அதை வந்து ஒரு நல்ல ஒரு டிசிஷன் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
அப்கமிங் ப்ராஜெக்ட் என்னெல்லாம் இது முடிச்சோன்னே என்னெல்லாம் ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க?
இல்லை, இப்போ இந்த ஒரு வெற்றி எங்களுக்கு அதுவே இந்த எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அடுத்தது வந்து வணங்கான், டைரக்டர் பாலா சாரோட படம். என்னோட கெரியரில் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அதோட இன்னும் நாங்கள் ஒரு 11 மந்த்ஸாக அந்த படத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு லாஸ்ட் ஒரு 7 days of work balance இருக்குது. ஸோ அதுக்கு இடையில எனக்கு ஒரு இன்ஜுரி ஆனதுனால ஒரு 1.5 மாதம் டிலே ஆயிடுச்சு. So I think after Pongal ஒரு 10 நாளில் I think இந்த படம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிடுது.
லைஃப் டைமில் அந்த அப்கமிங் மூவி எப்பேற்பட்ட மூவியாக இருக்கும் உங்கள் கேரியரில்?
இல்லை, நிச்சயமாக வணங்கான் என்னோட கெரியர் இல்லை ஒரு மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும். I think அது ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகே, எத்தனை ஸ்க்ரீன்ஸாக இந்த படத்துக்காக நீங்கள் போட்டிருக்கீங்க?
பாலா சார்.
ஆடியன்ஸ் ரெஸ்பான்சிபிள் உங்களுடைய ஆடியன்ஸோட பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆனால் இன்றைக்கி பார்க்குறவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும்.
எந்த சீனில் கிளாப் பண்ணுறாங்க இப்போ நீங்கள் சொல்லலாம். ஏன்னா படம்
இல்லை, நாங்கள் இப்போ இன்டர்வெல்லில் இருக்கிற அந்த ட்விஸ்ட்டாக இருக்கட்டும், அதுக்கு வந்து பயங்கர அப்ளாஸு. அதுக்கப்புறம் ஆக்ஷனில் வந்து நிறைய சீனில் அப்ளாஸ் வருது. அண்ட் நான் என் குழந்தைய பற்றி வில்லன்ட்ட சொல்லும் போது அங்கேயும் நான் வந்து பாட்டி கதை சொல்லி வளர்க்கல, போலீஸ் கதை சொல்லி வளர்த்துருக்கேன்னும் போது அங்கே ஒரு பயங்கர அப்ளாஸ். நிறைய ஒரு 8-9 இடத்துல இந்த படத்தில் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. அதான் இந்த படம் ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிமாக அமையணும் அப்படின்னு நினச்சோம். அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு. ஜிவியோட மியூசிக்காக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், அண்ட் இந்த மாதிரியான சின்ன சின்ன டயலாக்ஸ், அந்த மொமெண்ட்ஸ், தேட்ரிக்கல் மொமெண்ட்ஸ், ஏன்னா அந்த ஒரு க்ரௌடோட பார்க்கும் போது தான் அது வந்து இன்றைக்கி எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ பார்க்காதவங்க படத்தை போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸே போய் அதை சொல்கிறாங்க. So word of mouth is very good. So நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு இந்த ரேஸில், இந்த பொங்கல் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, இதில் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஷோஸ், எங்களுக்கு தியேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் மேபி நாங்கள் எதிர்பார்த்த அளவு கிடைக்கல. பட் இன்றைக்கி ஆடியன்ஸோட, ஏன்னா எல்லாரும் வந்து படம் ரொம்ப நல்லா இருக்குது சார், ஆனால் ஷோ இல்லை, இந்த இடத்துல இருக்குது, நாங்கள் தூரமாக போய் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் நம்ம வந்து ஒரு பண்டிகைன்னு வந்து வரும்போது இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கும். பட் இது கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். பட் எனிவேஸ், இனி அடுத்தடுத்த நாட்களில் கன்ஃபார்மாக நீங்கள் வரவேற்பு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகும், தியேட்டர்கள் இன்க்ரீஸ் ஆகும். So I am really happy about that. ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து முக்கியம் உங்களோட அந்த ஒப்பீனியன் தான். ஸோ நீங்கள் வந்து அதை ஒரு வெற்றி படமாக கொண்டாடும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஹைலைட் ஆகி அது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அண்ட் நாளடைவில் அது நடந்துரும்ன்ற நம்பிக்கை.
ஷோ இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வருதா?
யா எல்லாருமே இப்போ பல சிட்டிஸில், வெளியூரில் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, எக்ஸ்ட்ரா ஷோஸ் போட்டிருக்காங்க. பட் இன்னும் சிட்டிஸில் அஃப்கோர்ஸ் எல்லாரும் வந்து கமிட்டடாக வந்து மேபி அக்ரிமெண்ட்டில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. மேபி இந்த மண்டே டியூஸ்டேல I think everything will be changing.
Sir, ஹீரோவுக்கு வந்து ஃபெஸ்டிவலில் படம் ரிலீஸ் ஆனாவே அது ஒரு வணங்கான் ஃபெஸ்டிவலுக்கு எதிர்பார்க்கலாமா?
எனக்கு இன்னும் தெரியலம்மா. ஸோ இந்த படம் எனக்கு ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ், மக்கள் எங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணங்கான் எப்போ முடியுதோ I think they will decide at that time, ப்ரொடியூசரும் director.
என்ன இந்த படத்துல வந்து காசி டாக்கீஸ்ல வந்து நீங்க மேல இருந்து ஒரு ஃபீல் பண்ணீங்க. ஸோ அதுக்கும் இப்போ வந்திருக்கீங்க. ஸோ என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்கு? அதுவும் சக்சஸ், இதுவும் சக்சஸ்.
யா,
எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை, அது அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு நடிகனாக எனக்கு அது ஒரு அங்கீகாரம், அது எனக்கு கொடுத்தது வந்து அது ஒரு ஃபீல். ஏன்னா because ரொம்ப நாளைக்கு அது வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் அன்றைக்கி கிடைச்சும் போது அது கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் எபிசோடு அது. பட் இன்றைக்கி ஆஸ் அ ஹீரோ ஒரு படத்தை தாங்கி நிப்பாட்டுறோம் அப்படின்னும் போது அன்னைக்கு இந்த படத்துக்கு கிடைக்கிற வெற்றி I think it is something even more good. ஏன்னா because நீங்கள் கொடுக்குற இந்த சப்போர்ட்னால தான் என்னால் வந்து புதுசு புதுசாக இன்னும் புஷ் பண்ணி என்ன இன்னும் லிமிட்டை தாண்டி இன்னும் விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு எண்ணத்தை எனக்கு உண்டாக்குது. ஸோ இன்றைக்கி நீங்கள் இவ்வளோ ஒரு சூப்பர் ரெஸ்பான்ஸ் எல்லா இடத்துலேருந்தும், ஏன்னா நீங்களே வந்து எல்லார்ட்டையும் ஏப்பா இந்த படத்துக்கு போங்கப்பா அப்படின்ற ரேஞ்சுக்கு எல்லாரும் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டீமுக்கே ரொம்ப happy. So I think we have given a good product. அதுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் எல்லாம் ரிசீவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ I think மிச்சதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்னும் நாளடைவில் அது நடந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். Thank you, thank you so much.
Brother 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 கொஞ்சம் வழி விட்டுருங்க.
வேணாம் வேணாம்.
வேண்டாம்,
நான் வந்துடுறேன் வந்துடுறேன்.
போதும், போதும்.